ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
ரிஷப லக்கண ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்திய என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான மீனம் ராசியின் பதிவாகும். இந்த மீன ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி அந்த பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கு அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். இது எத்தனை கூடிய தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா ஏழு கூடிய பன்னெண்டு கூடிய திசை, அது ராகு புத்திங்க. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது ஏழு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அது ராகு புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டு காலமும் பதினெட்டு நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர பதினொன்றாம் பாகமான மீன ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும், ஆயில் ஒன்று ரெண்டு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம். இப்போ பூரட்டாதி நாலாம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகர் ராகு பகவான் புஷ்கர மாதம் வாங்கி உங்களுக்கு எப்படி புத்தி புத்தி பலனை கொடுக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது, பதினொன்று பாவம் சம்மந்தப்படுது, பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுது, பதினொன்று எட்டு டபுளாக சம்மந்தப்பட்டு அது மேலே ராகு சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெற பெறக்கூடிய லாபம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர் லாபமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர், இதுக்கு உண்டான அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவு இதெல்லாம் பண்ணி தான் நம்ம வந்து லாபத்தை பெறுவோமே தவிர ஸ்ட்ரைட்டாக நம்ம லாபத்தை பெற மாட்டோங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா பணங்கிற மோட்டிவ் நம்ம அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம ட்ராவல் பண்ணுறது, ஊரு விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி அதிகமாக அதிகப்படியான ட்ராவல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உடல் உழைப்பு இல்லாத நம்ம வந்து இந்த இந்த காலகட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாபத்தை பெறக்கூடிய முயற்சிகள் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அப்போ இரண்டாம் திருமணம். ஓகேங்களா? அப்போ இரண்டாம் திருமணத்தில் நாம் என்ன பண்ணுவோம், அது மூலிமா பொண்ணு பொருள் நகனப்பு இதெல்லாம் இப்போ பெறக்கூடிய அமைப்பில் நம்ம லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் நாம் வந்து செயல்படுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த இது இது இதுக்குண்டான ஏற்பாடுங்க. அப்போ வந்து ப ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசை. அப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி பதினொன்று கோடி சாதனை ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பணத்துக்காக நம்ம எதுனாலும் செய்யலாங்கிற ஒரு மோட்டிவ் நம்ம தள்ள போட்டுருவோம். ஓகேங்களா? அப்போ அந்த அந்த பணத்து மேலே நல்லா ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப அதீத ஒரு பிரியம் இதெல்லாம் வரும். பெறக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம மூத்த சகோதர சகோதரிட்டும் சரி, நண்பர்கள்ட்டும் சரி, அனைவரும் நலத்தையும் காக்கிற மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட அத்தனையும் நம்ம லாபம் பெறக்கூடிய அளவில் தான் ப பழகக்கூடிய தன்மை நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல பதினொன்று சம்மந்தப்படுது, பத்து பதினொன்று பாவம் சம்மந்தப்பட்டு ஒம்பது பத்து சம்மந்தப்பட்டு படுறாங்க. ஓகேங்களா? இவர் ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசை. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் ரா ராகு சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்யும் தொழிலில் எப்படி எப்படினாலும் லாபம் பெறுறது, எந்தெந்த வகையில் லாபம் பெறுறதுங்கிறத நம்ம ஐடியா பண்ணி நல்ல புத்தி யோ யோகம் பண்ணி ஒன்றுக்கு மேற்பட்ட புத்தியை செலுத்தி அதுக்குண்டான ஒரு தவறான எண்ணங்களும் கோல்மால்கள் இதெல்லாம் பண்ணி எத்தனை பண்ணி தான் அதெல்லாம் சமாளிப்போம் சமாளிப்போம். ஓகேங்களா? இது இதில் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு தொழில் கட்டாயம் நடக்குங்க. அது ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி, மாவட்டத்துக்கு மாவட்டம், ஏரியா விட்டு ஏரியா, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இணை இணைவாக நம்ம வந்து இந்த மாதிரி தான் தொழில் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தந்தை வழி பூர்வீக வழி வழிபாடு தொழிலாக இருக்கலாம், இல்லை அப்பா வச்சு தொழில் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழிலில் பேர் புகழ் பெறதுக்கு உண்டான அமைப்பு, அதுக்கு உண்டான முயற்சி, இது அத்தனையும் நம்ம வந்து மாதிரி ஈடுபடுவோம்னா கண்டிப்பாக செயல்பாடு ஈடுபடுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கூட்டு தொழில் இல்லைன்னா ம மனைவி ம மனைவிகிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறது, இல்லை கணவன்கிட்ட ஒப்படைக்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி அமைப்புகள் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லா லாபஸ்தானம்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமாக நாம் எப்படி பார்த்தாலும் நாம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு கோல்மால் பித்தலாட்டம் பண்ணி தான் பண்ணுவோம். பார்த்தாலும் இரவு நேர தொழிலாக இருக்குது, ஊர் விட்டு ஊர், இந்த மாதிரி கூட்டு தொழில் இப்படி தான் அமையுமே தவிர போனது விட்ட குறை தொட்ட குறை அமைப்பில் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு திருப்தி அடையாத தொழில் தான் இந்த இந்த போன ஜென்மம் விட்ட தொழில் இந்த ஜென்மத்தை தொடுவோங்க. அது மூலியம் லாபம். ஏதோ நம்ம ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழில் தான் லாபம் தானாக்கா ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி நம்மளுக்கு அது ஏற்படுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன ரேவதி சாரம் இருக்குங்களா? அப்போ ரேவதியோட சாரத்தில் உங்களுடைய புத்தின குரு குரு பகவான் மட்டும் என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது, ரெண்டு அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி ச தசா புத்தி தசை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக அதாவது ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம், சீட்டாட்டம், ஓகேங்களா, இது மூலியமாக உடல் உழைப்பே இல்லாத நாம் வந்து லாபம் பெறதுக்கு உண்டான வழிமுறையை நம்ம கையாளுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை மூலியமாக நம்ம லாபம் பெறுறது, மூத்த சகோதர சகோதர மூலியம் லாபம் பெறுறது, நண்பர் மூலியம் லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ பூர்வீக பூர்வீகத்தில் இடம் இந்த மாதிரி இருக்குதுன்னா அது மூலியமாக நம்ம ஏதோ லாபம் லாபம் பெறக்கூடிய முயற்சிக்கிறது. ஓகேங்களா? அர அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டது, மாந்திரிகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதை ஒரு தொழிலாக பண்ணி அதை லாபமாக கருதி நம்ம நம்ம தொழிலாக பண்ணி லா லாபத்தை பெறுறது. அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ட பேச்சிலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுயநலமாக தான் பேசுவோம். என்ன லாபம் கிடைக்கிது இவனால், என்ன ஒருத்தரை பார்க்கும்போதே இவனுக்கு இவனால் நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்கும், என்ன அந்த ப பணங்கிற மோட்டிவ் லாபங்கிற மோட்டிவ்லேயே நம்ம இது போயிட்டுருப்போம். ஓகேங்களா? நம்ம சிந்தனை பூரா அந்த பணத்து மேலே இந்த ஈர்ப்பு மேலே அந்த கவனம் பூரா அது மேலே ஈர்ப்பாக நம்மளுக்கு கொண்டு போய் இப்போ பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இந்த மாதிரி மாற்றி நம்ம மாறி தான் நம்ம கொடுக்குமே தவிர கூட்டமைப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா களத்தில் கல்யாணம் பண்ணுற இது இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதலி மூலியமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ மனைவி சொத்து மூலியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, இது இந்த பாரம்பரிய சொத்து, ம மனைவி வழி சொத்து, இதில் இந்த மூலியமாக லாபம் பெறுறது. ஓகேங்களா? இரண்டாவது தாரத்து மூலியமாக லாபம் பெறுறது, இந்த மாதிரி பல வாய்ப்புகள் கிடைக்கிறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதை அத்தனை பார்த்து சூதனமாக செயல்படணும். சரி, இது பார்த்து பயணிக்க சிறு சிறப்பாக சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.